கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை கர்த்தர் தாமே பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷினருடைய பெயர் ஜோசப் பெஸ்கி. இவருடைய பிறப்பு 8ஆம் தேதி நவம்பர் மாதம் 1680ஆம் வருடம். இவருடைய இறப்பு 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 1747ஆம் வருடம். இவருடைய நாடு இத்தாலி. இவருடைய தரிசன பூமி இந்தியா. இத்தாலி நாட்டிலிருந்து இந்தியா வந்த இந்த ஜோசப் பெஸ்கி தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு தமிழ்நாட்டை தாய்நாடாக போற்றி தமிழ் மக்களை தமது மக்களாக பாராட்டி திருமறை செல்வராக, செந்தமிழ் அறிஞராக, பன்மொழி புலவராக, ஓவிய கலைஞராக, இசை ஆர்வம் மிகுந்தவராக, கலையறியும் குணம் நலமும் பொருந்தியவராக கிறிஸ்துவின் சேவையை வாழ்நாள் முழுவதும் உற்சாகமாய் செய்தவரே இந்த ஜோசப் பெஸ்கி. மதுரை மாவட்டத்திற்கு 1711ஆம் ஆண்டு வந்தார். தமிழரோடு தமிழராய் வாழ்ந்தார். உணவிலும் உடையிலும் பழக்கத்திலும் வேறுபாடின்றி வாழ்ந்தார். ஜோசப் பெஸ்கி என்ற பெயரை தைரியநாதர் என்று மாற்றிக்கொண்டார். மக்கள் இவருடைய துணிவைக் கண்டு வீரமா முனிவர் என்று இவரை வியந்து போற்றினர். ஆங்கிலம், பிரெஞ்சு, லத்தீன், தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஆரியம், இந்துஸ்தானி போன்ற மொழிகளை கற்று தேர்ந்தார். தமிழ் மொழியில் உன்னத அனுபவங்களையெல்லாம் அடைந்தார். கிறிஸ்தவ ஆலயங்கள் மட்டுமல்லாமல் கிறிஸ்தவர்களும் சீர்குலைந்து கிடந்ததைக் கண்டு மனம் வருந்தினார், வேதனை அடைந்தார். எனவே புதிய ஆலயங்களை கட்டினார். இவரின் எளிய வாழ்வால் பலர் கிறிஸ்துவை கண்டுகொண்டார்கள். தமிழ் மொழிக்கு மாபெரும் அருட்கொடைகளை வழங்கியவர் இந்த வீரமா முனிவர். கவிதைகள், இலக்கண புத்தகங்கள், உரைநடைகள், அகராதிகள், ஆய்வு நூல்கள் என பல நூல்களை இவர் வெளியிட்டார். பரமார்த்தா குரு கதைகள் என்பது இவரின் அற்புத படைப்பு என்று சொல்லலாம்.
கிறிஸ்துவின் அன்பை எளிமையாகவும் இனிமையாகவும் போதிப்பதில் இவர் சிறந்து விளங்கினார். சமய தொண்டிலும் தமிழ் தொண்டிலும் 37 ஆண்டுகள் திறம்பட பணியாற்றிய இவர் ஒரு பல்துறை வித்தகர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்பரே, உங்கள் திறமைகள் அனைத்தும் திருச்சபை வளர்ச்சிக்கு பயன்படுகின்றதா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தமிழர்களாய் பிறந்து தமிழ் மொழி பேசத் தெரியாது என்று பேசுகின்ற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அயல் நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மொழியை கற்று தமிழில் புலமை பெற்று, அது மாத்திரமல்ல இன்னும் பல மொழிகளையெல்லாம் கற்று தேர்ந்து அவர் கிறிஸ்துவுக்காக பணியாற்றி தமிழுக்காகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதை பார்க்கும் பொழுது நம் தமிழ் மொழி எவ்வளவு இனிமையானது. அதுவும் நம்முடைய வேதாகமம், சத்திய வேதாகமம், ஜீவனுள்ள வார்த்தை தமிழில் நம்முடைய கரங்கள் இருக்கிறதே, அது எவ்வளவு மகத்துவம் மகிமை நிறைந்தது தெரியுமா? அந்த வேதாகமத்தை நாம் வாசித்து அதில் உள்ள இயேசு கிறிஸ்துவின் அன்பை இந்த உலகத்திற்கு நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். தமிழிலே கர்த்தரை போற்றுங்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் வேத தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவாவின் புஸ்தகம் 5-6 அதிகாரங்கள், ஏசாயா 10ஆம் அதிகாரம், 2 தெசலோனிக்கேயர் 1-2 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.